வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. ஆந்திராவில் நாளை தேர்தல் களை கட்டுது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கடைசி நேரத்தில் ஜெகன் விளையாடிய விளையாட்டு. குப்பம் தொகுதியில் சமாளிப்பாரா நம்ம நாயுடு? ஏன்னா குப்பம் தொகுதியில் அவரே பணம் தராரு. எதிர்த்து நிற்கக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரியுடைய மகனான பரத் பூந்து விளையாண்டிட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த பக்கம் ஷர்மிளா, காங்கிரஸ் செலவே பண்ணலைன்னா கூட அவர்கள் பிரிக்கும் வாக்குகள் இன்னைக்கு யாருக்கு பாதிப்பு ஏற்படுத்த போகுதுன்னு தெரியாமல் எல்லாரும் பயந்துட்டு இருக்காங்க. எல்லா விஷயத்தையும் தாண்டி கடைசி நேரத்தில் ஒரு 40 தொகுதிகளில் ஒரு 1000 ஓட்டு, 1500 ஓட்டு இவ்வளோ தான் முடிவை நிர்ணயிக்க போகுது. ஏன்னா ரொம்ப ஜெயிச்சா கூட ரொம்ப நூலிலே தான் ஜெயிக்க முடியும். அதனால் ஆட்சி அமைக்க போவது யார் அப்படின்னு சொல்கிறது இப்போதைக்கு ரொம்ப சிரமமாகுது. ஆனால் கடைசி கட்டத்தில் திடீர்னு வந்து ஜெகன் 2 நாளைக்கு முன்னாடி இருந்து அவர் செய்கிற சில விஷயம்லாம் பார்க்கும்போது ஒரு விஷயம் ஜெகனுக்கு புரிஞ்சது. அதனால தான் இவ்வளோ வேகமாக சில விஷயங்களை பண்ணிகிட்டு இருக்காரு. எல்லா விஷயத்தையும் தாண்டி இன்னைக்கு ஆந்திரா அரசியலை பொறுத்த வரைக்கும் யாருக்கும் பெரிய எதிர்ப்பு இல்லை. ஏன்னா மக்கள் விரோத ஆட்சின்னு சொல்லி ஓடி போய் ஓட்டு போடலை, இவர் தான் கண்டிப்பாக வரணும்னு மக்கள் நினைக்கல. அதனால் மக்களுடைய மனநிலை அப்படிங்கிறது ரொம்ப கலந்து கட்டி இருக்கிறதுனால கொஞ்சம் டக்குன்னு இவர் தான் ஜெயிப்பார் அப்படின்னு சொல்ல முடியல. ஆனாலும் கள நிலவரம் என்ன, எந்தெந்த தொகுதியில் யாருக்கு சாதகம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். நாளைக்கு நம்ம ஆந்திராவில் தேர்தல். ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே ஜெகன் அவர்கள் ரொம்ப வெளிப்படையாக நான் வந்து நிறையா பண்ணியிருக்கேன், அதை பார்த்து எனக்கு ஓட்டு போடுங்கன்னு முடிச்சிட்டார். இன்னொரு பக்கம் நாயுடு வந்துட்டு அவர், அப்புறம் பவன் கல்யாண், பிஜேபி நடிகர் பட்டாளம், சிரஞ்சீவி, ராம் சரண் அப்படின்னு அது ஒரு பெரிய நடிகர் பட்டாளத்தோடு வந்து இறங்குறாரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஷர்மிளா அவர் வந்து ராகுல் காந்தியை கூட்டு வந்து அவங்க அப்பா சமாதிக்கலாம் போய் அவர் சில வேலைகளை பண்ணிட்டு இருக்கார். ஒரு காலத்தில் மிகப்பெரிய அளவில் செல்வாக்காக இருந்த காங்கிரஸ் இன்னைக்கு ரொம்ப தேஞ்சு போயிருக்கிற நிலைமையில தான் இருக்குது. ஏன்னா பிரித்து கொடுத்ததை வந்து ஆந்திரா மக்கள் விரும்பலை. தெலுங்கானா மக்களும் சந்திரசேகர ராவ் பக்கம் போயிட்டாங்க. இப்போ தான் அந்த இவர் மூலிமா, ரேவந்த் ரெட்டி மூலிமா வந்திருக்காங்க. இப்போ தேர்தலை பொறுத்த வரைக்கும் எது முக்கிய புள்ளியாக இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது நல்லாட்சி ஜெகன் கொடுத்தாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா பெரும்பாலானவங்க பரவாயில்லைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா வீடு தோறும் பென்ஷன்லாம் வீட்டுக்கே வந்து கொடுக்கறது, நலத்திட்டங்கள், ஃப்ரீ மெடிக்கல், இப்படி நிறைய விஷயம் பண்ணியிருக்காரு. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த தடவை ஜெகன் வந்து ரொம்ப க்ளீனாக அவருடைய பிரச்சார திட்டம் அமைச்சதாகட்டும், அந்த கல்லுப்பட்டச்சவர் இதில் அதெல்லாம் ஒரு பெரிய நியூஸாக வந்தது. இன்னொன்று, ஐபேக் நிறுவனத்தினுடைய ஆட்கள் ஒரு 600 பேர் அவர் போயிட்டார், பிரசாந்த் கிஷோர். அது அவங்க ஒவ்வொரு பூத்தில் 20-20 பேராக போட்டு அந்த மைக்ரோ லெவலில் வேலை பார்த்துருக்காங்க. அதுதான் இப்போ வந்து நாயுடு அவர்களுக்கு ஒரு பயத்தை கொடுக்குது. ஏன்னா நாயுடு அவர்களை உள்ளே வச்சது, அதுக்கப்புறம் அவங்க பையன் லோகேஷ், அவங்க மனைவி, இவங்கெல்லாம் பண்ண விஷயங்கள்லாம் தாண்டி இன்றைக்கி இந்த மைக்ரோ லெவல் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறத ஜெகன் நிறையா பண்ணுறாரு. ஒன்று. இன்னொன்று வந்து நாயுடு அவர்களையும் நம்ம அவங்க மனைவி வீடெல்லாம் இடித்தது, அதெல்லாம் பண்ணியிருக்க வேணாங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க. நாயுடு அவர் விட்டுட்டாருங்க, அவர் ஏங்க போய் தேவையில்லாமல் சீண்டணும். ஏற்கனவே சட்டசபையில் வந்து அழுதுகிட்டே நாயுடு சொன்னார், இதுதான் என்னுடைய கடைசி, இனிமேல் வந்தால் முதலமைச்சராக தான் வருவேன், எல்லாம் அரசியல் ஒதுங்குறாங்கிற அளவுக்கு பேசிட்டார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு அவரும் இந்த தடவை ஜெயிச்சாகணும், இல்லைன்னா கட்சி காணாமல் போயிடும். ஏன்னா நிறையா கட்சி கரைஞ்சு போயிடுச்சு. அப்படிப்பட்ட அவருக்கு ரொம்ப முக்கியமான தேர்தல். இன்னொன்று முக்கிய புள்ளியாக இருக்கிறது வந்து தலைநகரம். ஜெகன் வந்து விசாகப்பட்டினத்தை தலைநகரங்கிறார், நாயுடு வந்து அமராவதிங்கிறார். விசாகப்பட்டினம் கடற்கரை ஏரியா கட்டமைப்பு பண்ணலாங்கிறது ஜெகனுடைய விருப்பம். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய பெரும்பாலானவங்களே வேணாங்க, நாங்கள் அமைதியாக இருக்கோம் அப்படின்னு சொல்கிறவங்களும் உண்டு. இன்னொரு பக்கம் அமராவதி, அமராவதி ஒரே காடு, அங்கே நாயுடு வந்து நிறையா லேண்டெல்லாம் வாங்கி போட்டிருக்காரு, அதனால் அங்கேயே இருக்கணும்னு விருப்பப்படுறாரு அப்படின்னு. அதாவது இந்த தலைநகரம் விஷயத்தில் அமராவதிக்கும் ஆதரவு எதிர்ப்பு இருக்குது, விசாகப்பட்டினத்துக்கும் ஆதரவு இருக்குது, எதிர்ப்பு இருக்குது. அதனால் இது ஒரு பெரிய மைய புள்ளியாக இல்லை, சும்மா இருந்தது பெருசாக இல்லை. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இப்போ ஜெகன் பெரிய அளவுக்கு பணத்தை இறக்கிட்டார். அதாவது ஆந்திரா முழுக்க பணம் வெள்ளமாக பாயுது. இதில் என்னென்னா எல்லாரையும் பொறி வச்சு பிடிக்கக்கூடிய நம்ம பிஜேபி ஜெகன் விஷயத்தில் ஏன் கொஞ்சம் சைலண்ட்டாக இருக்குது அப்படிங்கிறது பார்க்கும்போது டபுள் கேம் விளையாடுதா பிஜேபி அப்படிங்கிற எண்ணம் எல்லாத்துக்கும் தோணுது. ஏன்னா மேலே நம்ம ஆட்சிக்கு வரும்போது ஜெகனுடைய ஆதரவு தேவை, சும்மா ஒப்புனாச்சும் அவரை திட்டிவிடுவோம், மற்றபடி நம்ம பார்த்துக்குவோம். டபுள் கேம் விளையாடுறாரா இல்லை ஜெகனே டபுள் கேம் விளையாடுறாரா? ஒரு பக்கம் காங்கிரஸ் டீம் பேசுறது, ஒரு பக்கம் பிஜேபி, யார் வந்தாலும் நமக்கு பிரச்சனை இல்லை அப்படி போகிறாரா அப்படிங்கிறதுனால வாக்காளர்கள் மத்தியில் ஒரு பெரிய குழப்பம் இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடு குப்பம் தொகுதியில் நிற்கிறாரு. ஏற்கனவே ஐஏஎஸ் அதிகாரி வன்னியர், அவர் தமிழ்நாட்டை சேர்ந்த ஐஏஎஸ் அதிகாரி, அவர் தான் வந்து ஜெகன் கட்சியில் நின்னார். அவங்க இறந்துட்டார். அதுக்கப்புறம் அவங்க பையன் பரத் நிற்கிறார், ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி, தமிழ்நாட்டை சேர்ந்தவர், வன்னியர். அவங்க பையன் பரத் நிற்கிறார். ஏன்னா முதல் தடவை சந்திரமௌலி நிற்கும் போது 35,000 ஓட்டு, அதுக்கப்புறம் 70,000 ஓட்டு. ஒவ்வொரு தடவையும் சந்திரபாபு நாயுடுக்கு எதிரில் நிற்கிறவங்க வாக்கு கூடிக்கிட்டே இருக்குது. இந்த தடவை சந்திரபாபு நாயுடு 2,000 ரூபா கொடுக்குறாரு. என்னன்னு கேட்டால் சொல்ல முடியாதுங்க, அசந்த நேரத்தில் அவரே அவுட் ஆகிட்டா என்ன பண்ணுறது? அதான் இன்றைக்கி நிலவரம். ஏன்னா முனிசிபாலிட்டியாக இருந்ததை பேரூராட்சியாக்கி இன்றைக்கி குப்பம் தொகுதியில் நிறைய நலத்திட்டங்களை கொடுத்து இன்றைக்கி ஜெகன் வந்து அந்த தொகுதியை கொஞ்சம் பக்காவாக வச்சுருக்காரு. அதனால் அங்கே போயிட்டு நீங்கள் ஜெகன் மோசம்னு சொல்கிற வாதம் எடுபடுங்கிறது ரொம்ப சந்தேகம். எல்லாரும் அவங்க தொகுதியை நல்லா வச்சுக்குவாங்க, ஆனால் புலிவந்தலாவை தாண்டி ஜெகன் வந்து குப்பத்தையும் நல்லா வைக்க ட்ரை பண்ணார். அது ஜெகனுடைய ஒரு அது தனி ட்ராக்கு. ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு க்ளீனான பிரச்சாரம், யாரும் கூட்டணிக்கு இல்லை, தானே ராஜா தானே மந்திரி. ஆனால் அங்கே நாயுடுகிட்ட அப்படி இல்லை. 2014 இவர்கள் கொடுத்த தேர்தல் அறிக்கையை பாருங்கள், இப்போ கொடுத்த அறிக்கையை பாருங்கள். போன தடவை கொடுத்ததே செயல்படுத்தலை, இப்போ எப்படி செயல்படுத்துவார்?
2.5 லட்சம் கோடி தான் கவர்மெண்ட்டில் இருக்குது. இவர் 23 லட்சம் கோடிக்கு இவர் சொல்கிற திட்டத்தெல்லாம் செயல்படுத்த 23 லட்சம் கோடி வேணும். எப்படி கொடுக்க முடியும்? இன்னொன்று, தேர்தல் அறிக்கையை வெளியிடுற நாளாக பார்த்து பிஜேபி அதை வாங்க மாட்டேது. ஏன்னா வந்து நாயுடு வந்து முஸ்லீம்களுக்கு வந்து 1 லட்ச ரூபா மானியம் தரோம், ஹஜ்ஜு பயணத்துக்கு வந்து மானியம் தரோம், ஜெருசலேம் போகிறதுக்கு கிறிஸ்துவர்களுக்கு சில சலுகைகள் தரோம்னு சொன்னதை பிஜேபி ஏற்றுக்கல. இன்னொன்று, முஸ்லீம்களுக்கான இடஒதுக்கீடு இதை ஏற்றுக்க மாட்டுறாங்க. அவங்க தேர்தல் அறிக்கையை வாங்க மாட்டுறாங்க. அப்போ இந்த 3 பேரும் ஒன்று சேராத நிலைமையில் இருக்குது பிஜேபி. இவங்கெல்லாம் ஏற்கனவே தெரியும், இஸ்லாமியர் ஓட்டு மொத்தமாக வராதுன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா கிறிஸ்டின் கம்மியாக தான் இருக்கா, இஸ்லாமியர் ஓட்டு வராது. இன்னொன்று, ஷர்மிளா அவங்க கணவர் மத போதகர், கிறிஸ்துவ மத போதகர். அவர் நிறைய சர்ச்சிலெல்லாம் பேசிகிட்டு இருக்கார். அதனால் அந்த வாக்குகள் அப்படியே அவர் வந்து காங்கிரஸுக்கு கொண்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு ராயலசீமா பகுதியில் இன்னும் ஜெகனுடைய கொடி தான். அங்கே இருக்கக்கூடிய 52 தொகுதியில் இப்போ நம்ம கடைசியை எவ்வளோதான் நீங்கள் வச்சாலும் 38 தொகுதியில் வந்துருவாருங்க ஜெகன். அதில் மாற்று கருத்தே இல்லை. என்ன ஒன்று, ரோஜா நகரியில் ரோஜா ரொம்ப திணறிட்டு இருக்காங்க, உட்கட்சி பிரச்சனை. நாயுடு வந்து அங்கே ஏற்கனவே நின்ன ஒருத்தர் தான் நிற்கிறார். அவர் ஏற்கனவே போன தடவை வந்து 1500 500 ஓட்டே தான் தோத்தார். வெறும் 500 ஓட்டே தான் தோத்தார். அவர் இறங்கி செலவு பண்ணுறாரு. இன்னொன்று, எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்குறத மக்கள் ஏற்றுக்கிறாங்க. ரோஜா அவர்களுக்கு என்ன பிரச்சனைனா, அங்கே இருக்கக்கூடிய உட்கட்சியில் யார் யாரெல்லாம் போன தடவை ரோஜாக்காக பாடுபட்டாங்களோ அவங்கெல்லாம் ஒதுக்கியிருக்காங்க. இப்படி பல்வேறு பிரச்சனை. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நாயுடுக்காக நடிகர் நடிகைகள்லாம் பிரச்சாரம். மக்கள் வந்து வளர்ச்சி திட்டங்கள் வேணும் அப்படின்னா எனக்கு ஓட்டு போடுங்கன்னு ஜெகன் சொல்கிறார். வளர்ச்சி திட்டங்களையும் தாண்டி இன்னும் நான் நிறையா பண்ண போகிறேன், நிறையா மகளிர் இலவச பயணம் கீணம் ஏகப்படுத்து கொடுக்குறேன், எனக்கு ஓட்டு போடுங்க. ஏற்கனவே தெலுங்கானாவில் கட்டமைச்சதில் நம்ம நாயுடு அவர்களுக்கு பெரிய பங்கு உண்டு. அவர் வந்து அந்த கம்ப்யூட்டரில் பெரிய சிற்பின்னே சொல்லுவாங்க. அதில் மாற்று அவர் திறமை மேலாம் மாற்று கருத்து இல்லை. இப்படி அனுபவம் வாய்ந்தவர். ஏற்கனவே அந்த தேசிய ஜனநாயக கூட்டணி அந்த அதில் இருந்திருக்காரு. அப்புறம் ஐக்கிய முன்னணி நம்ம கலைஞரெல்லாம் இருக்கும்போது அதில் பெரிய பங்கு வகிச்சார். ஒரு கிங் மேக்கராக இருந்தார். அவர் அப்படியே போய் வயசாகி போய் இன்றைக்கி வந்து அவரை சிறையில் அடித்தவர் வெளியில் உட்காந்துருக்கிறது பாருங்கள், என்ன இந்த மாதிரிலாம் பண்ணிட்டாங்க அப்படிங்கும்போது மக்கள் யார் தான்ப்பா ஊழல் பண்ணல அப்படி பண்ணிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிம்பத்தி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இருந்து அது இப்போ இல்லை. அதை அவங்க அப்படியே தக்க வைக்கல அவர். இப்படி ஒரே நேரத்தில் ஜெகன் வேகமாக பணத்தை இறக்குகிறார். இவர் மட்டும் அதுவும் இல்லாமல் ஜெகனுக்கும் நாயுடுக்கும் என்ன வித்தியாசம்னாவா, இப்போ கேட்குற போது சொல்கிறாங்க, ஐயா ஜெகன் வந்து இவங்க அவங்கன்னு இல்லையா, மாநிலம் முழுக்க கொடுக்குறாரு. ஆனால் நாயுடு என்னென்னா அவர் தொகுதியில் 2000 ரூபா கொடுக்குறாரு. அதுவும் இல்லாமல் பணம் வச்சிருக்க வேட்பாளர் அவங்க அவங்க கொடுக்குறாங்க. ஆனால் இவர் 2000லேருந்து 5000 வரைக்கும் எல்லாருக்கும் கொடுத்துட்டாரு. இவர் எல்லாருக்கும் கொடுக்கல. இப்போ கொடுக்க வேண்டிய நிர்பந்தம்.
நேற்றுக்கு முதல் நாள் ஜெகன் கொடுத்துட்டாரு. நேற்று வந்து நாயுடு அவர்கள் வேகமாக கொடுத்துட்ருக்கார். ஆனாலும் கொடுக்குற விஷயத்தில் ஜெகன் முந்தி கொண்டிருக்கிறார், நாயுடு பின்தங்கி கொண்டிருக்கிறார். அப்படி இப்படி கணக்கு பண்ணாலும் கடைசியாக கேட்கும்போது என்னங்க ரிசல்ட் வரும்னா 60% நாயுடு வந்தாருன்னா கண்டிப்பாக ஜெகன் 50 தொற்றுவார். எல்லாமே 10% தான். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் தொங்கு சட்டசபை அமைஞ்சாலும் ஆச்சரியப்படுது. ஏன்னா ரொம்ப நெக் டு நெக் ஃபைட் ஆகுது. அப்போ காங்கிரஸ் வந்து எத்தனை சீட்டு கிடைச்சாலும் காங்கிரஸுக்கு ஜெயின் தான், கெயின் தான். என்ன ஒன்று, காங்கிரஸ் ஷர்மிளா அவர்களை கொஞ்சம் முன்னாடி கொண்டு வந்திருக்கணும். கடைசி நேரத்தில் போய் ஷர்மிளா கொண்டு வந்திருக்காங்க, அவங்களும் பண்ணாங்க. ஆனால் கடப்பாவிலேயே இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் ஷர்மிளாவுக்கு அவ்வளோ ஒன்றும் பிரகாசமாக இல்லை. அவங்க மாநிலம் முழுக்க தெரியும், யார் ஓட்டை பிரிக்க போகிறாங்கன்னு தெரியல, ஆனால் ஓட்டை பிரிக்க போகிறாங்க. இன்னொன்று, பணம் இறக்கவே இல்லை. ஏன்னா காங்கிரஸ் என்ன நினைக்குதுன்னா, எதுக்கு ஜெயிக்காத ஆந்திராவில் போய் இறக்கிறதுக்கு, ஜெயிக்கக்கூடிய மற்ற ஸ்டேட்டில் போய் இறக்கும்னு காங்கிரஸ் கொஞ்சம் பின்வாங்கிடுச்சு. பணம் இல்லாத காங்கிரஸ்க்கு ஒரு பெரிய குறை. மற்றபடி இன்றைக்கி ஷர்மிளாவும் இருக்கிறதுனால காங்கிரஸ் ஒரு கவனிக்கத்தக்க ஒரு இடத்துல இருக்குங்கிறத மாற்று கருத்து இல்லை. அப்படி இப்படின்னு கணக்கு பண்ணாலும் முடிவுகள் அப்படிங்கும்போது பெருசாக யாருக்கும் சாதகமாக வரப்போவதில்லை. நூலிலையில் யாராவது முந்தினாதான். நீங்கள் நம்ம வீடியோ வேணால் பார்த்துட்டு தேர்தல் முடிஞ்சவொன்னே சொல்லுங்கள். கண்டிப்பாக இன்றைக்கி இருக்கக்கூடிய கள நிலவரத்தை அப்படியே பிரதிபலிச்சு. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொகுதியிலையும் நம்ம பேசினது குறைஞ்சது ஒரு 15 தொகுதியில் நான் பேசியிருக்கேன். 15 தொகுதியில் இருக்கக்கூடியவர்கள்ட்ட கேட்கும்போது எல்லாரும் சொன்ன ஒரே பதில், நீங்கள் வந்து ஜெகன் அவளை குறைச்சி மதிப்பிட முடியாது. இன்றைக்கி ஒரு ஆளுங்கட்சியாக இருந்து 5 வருடங்களுக்கு பிறகும் இன்றைக்கி ஜெகனுக்கு பெரிய எதிர்ப்பு இல்லைங்கும் போது அது வந்து ஜெகனுடைய பெரிய சாமர்த்தியம். என்ன ஒன்று கொஞ்சம் விடாப்புடியாக இருக்கார், அவ்வளோதான். அப்படிங்கும்போது இன்றைக்கி நம்ம சொல்கிற தகவல்கள் ஓரளவுக்கு இன்றைக்கி உண்மையை பிரதிபலிக்கும் நம்ம நம்புகிறோம். அப்புறம் மக்கள் என்ன நினைக்கிறாங்களோ தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.